ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னதுன்னா, இந்த சாம்சங் டிவி பார்ட் 1ல் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்த டிவியை நம்மளே கெடுத்த மாதிரி இருந்திருக்கும். நல்லா இருந்த ஸ்ட்ரிப்பை போட்டு கிழிச்சு விட்டு நம்மளே வெட்டி விட்டு அது ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகிடுச்சு. ஸோ அதை நான் கொஞ்சம் பாஸ் பண்ணி வச்சுருந்தேன். பட் இப்போ ஒரு ரீசெண்ட் டேஸாக வந்து நான் அதை எடுத்து திரும்ப ரீஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், எதுக்கும் டிவி வேலை செய்யலாம் அப்படின்ட்டு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், பார்ட் டூ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பார்ட் 2வாக நான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன். ஸோ நான் வந்து பார்ட் 2வில் வந்து இந்த டிவியை என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணி போட்டிருக்கேன். என்னென்ன சிக்கல் என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்திச்சிருக்கோம்னு போக போக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதை பாருங்கள், இந்த சாம்சங் டிவியை ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன போட்டு பிரித்து போட்டு எல்லாத்தையும் உட்காந்துருக்க இடத்த பாருங்கள். நான் அந்த சாம்சங் டிவியை வந்து பார்ட் பார்ட்டாக கழட்டி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து ட்ராக் அடிக்கிறதுக்கெலாம் கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால் பேக் லைட்டு அந்த பேப்பர் எல்லாத்தையும் தனித்தனியாக மெட்டல்லாம் தனித்தனியாக கழட்டிட்டேன். டிஸ்பிளேயை பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே வச்சுருக்கேன். ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு கீழே டேமேஜ் ஆகிடாமல் இங்கே வச்சுருக்கேன். ஏன்னா இதை பாருங்கள், தெரியும் உங்களுக்கு, இங்கே பார்த்தாலே தெரியும். இது வந்து மதர் போர்டையும் தனியாக கழட்டிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், இங்கே ஒரே ஒரு இது மட்டும் லைட்டாக விட்டுருந்தது. ஸோ அதுக்காக ஒரே ஒரு காப்பர் கம்பி மட்டும் போட்டிருக்கேன். இதை நான் இப்போ எடுத்தேன்னா டேமேஜ் ஆயிரும், அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. எடுத்தால் டேமேஜ் ஆயிருமோன்ட்டு பயமாக இருக்குது. ஏன்னா இதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் இதுக்காக. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த ஸ்ட்ரிப்பை நான் லைட்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் ஒரு mm வரைக்கும் கட் பண்ணி இவ்வளோ தூரம் கட் பண்ணிவிட்டு இருந்ததை வச்சு அப்படியே நான் மறுபடியும் பாண்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அது நல்லா பிடிச்சிக்கிச்சு. இப்போ நமக்கு இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு 3 பின்னு பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகுது. பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும், இங்கே கொஞ்சம் க்ளூகன் ஒட்டியிருக்கு. இதனால தான் நமக்கு பிரச்சனையே வந்ததே. இந்த க்ளூகன்னால தான் நமக்கு பிரச்சனையே வந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 3 பின்னு வந்து ஒரே இடத்துல மிஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த 3 பின்னை மட்டும் நம்ம வந்து ஜாயிண்ட் அடிச்சிட்டோம்னா நம்ம வந்து இந்த டிவி வந்து ரெடி ஆயிரும். ஓகேங்களா? நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு பின்னு நான் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளால் முடிஞ்சால் அந்த 2 பின்னையும் பண்ணலாம். ஏன்னா அந்த 2 பின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பு, ரொம்ப இங்கே வரைக்கும் போயிடுச்சு, ரொம்ப மைன்யூட்டாக கீழே வரைக்கும் போயிடுச்சு கைஸ். அதை நம்மளால் வந்து பண்ணுறது கஷ்டம்தான். ஸோ நான் வந்து இதை மட்டும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பார்க்கலாம் வாங்க இது எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டர் வச்சுருக்கேன். மல்டிமீட்டரில் வச்சுட்டு அதே இடத்த நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து நமக்கு ஒரு 33 வோல்ட் வரணும். இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 33 வோல்ட் வரணும். இங்கே நமக்கு வந்து 33 வோல்ட் வருது. ஓகே, ஸோ நமக்கு வந்து சிகேவி வந்து கரெக்டாக இருக்குது. அதான் அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா 130 வோல்ட் கிட்ட வருது. பட் இது வந்து கரெக்டான வோல்டேஜ் தானான்னு தெரில கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், நமக்கு வந்து இப்போ டிவி வந்து வேலை செய்யுது. பட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கையில் ரெட் கலரில் வேலை செய்யுது. நம்ம வந்து ஏற்கனவே பார்ட் 1ல் பார்த்துருப்போம். கடைசியாக அது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து வேலை செஞ்சுருந்துருக்கோம். பட் இங்கே வந்து நமக்கு ரெட் கலரில் வேலை செய்யுது. ஸோ என்ன அர்த்தம்னா, இன்னும் ஒரு அந்த 2 ஒயர் கட்டாக இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதை மட்டும் நம்ம வந்து ட்ராக் அடிச்சிட்டா போதும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து அதை ட்ராக் அடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மைன்யூட்டாக இருக்கிறதுனால ட்ராக் அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கைஸ், ஆரம்பத்தில் என் மூஞ்சி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், வேர்த்து ஊற்றி போயிருக்கு. இப்போ ரெடி பண்ணுறதுக்கும் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் செலவு பண்ணிட்டேன்.
அப்படி இருந்தும் நமக்கு வந்து இந்த டிவி வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு ஸ்டெப்புமே வர்ற மாதிரி தெரில. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து பண்ணுறது வந்து டைம் வேஸ்ட்டு தான். உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எனக்கும் டைம் வேஸ்ட்டு. ஸோ வந்து இந்த பிளானை வந்து இப்படியே இதோட ட்ராப் பண்ணிக்கலாம். இந்த டிவி பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் வருது, வேலை செய்யுது. பட் இதை வச்சு நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது. சிவப்பு கலரில் நம்ம வந்து எல்லா சேனலையும் பார்க்க முடியாது. அதோட வந்து ரொம்ப நாள் லைஃப் வருமானு கேட்டிங்கன்னா சந்தேகம்தான். ஏன்னா உள்ளே ஏதோ short ஆகிருக்குது. ஸோ வந்து லைஃபும் வராது. ஸோ வந்து வேஸ்ட்டு தான். இதோட ஸ்பேர்ஸ் யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி வைக்கிறேன். பேக் லைட்டு, மதர் போர்டு இந்த மாதிரிலாம் புத்தம் புதுசாக நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி வைக்கிறேன். இதோட அந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் stay tuned. Tata, bye bye.